எபேசியர் 5வது அதிகாரம் 8வது வசனம் இப்படியாக சொல்கிறது: முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாயிருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாயிருக்கிறீர்கள். வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். ஏசப்பாவை அறிந்து கொள்றதுக்கு முன்னாடி இல்லைன்னா ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி நம்ம கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளா ஒரு இருளின் அதிகாரத்துக்குள்ளாடி இருந்தோம். ஆனா இப்போ நம்ம ஏசப்பாவை ஏற்றுக்கொண்டிருக்கோம். ஏசப்பாவை ஏற்றுக்கொண்டது நிமித்தம் நம்ம ஒரு வெளிச்சத்தின் பிள்ளையா மாறி இருக்கோம். அப்போ வெளிச்சத்தின் பிள்ளைங்கன்னா ஏசப்பாவுடைய குணாதிசயங்கள் நம்ம கிட்ட இருந்து செயல்படணும். அது மட்டும் இல்ல, நம்ம கிட்ட பரிசுத்தம் வேணும், இன்னும் ஆவியின் கனிகள் நம்ம கிட்ட இருந்து வெளிப்படணும். வெளிச்சத்தின் பிள்ளைனாலே ஏசப்பாவை எல்லா இடத்துலயும் முன்னிறுத்தி அவருடைய குணாதிசயங்களை நம்ம வெளிக்காட்டி அவரை போல வாழ்றது. ஆனா இன்னைக்கு பல கிறிஸ்தவரோட நிலைமை எப்படி இருக்குன்னா, ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க, ஏசப்பா யாருன்னு எல்லாமே தெரியும், ஆனா பின்வாங்கி போய் இன்னும் இருளின் அதிகாரத்துக்குள்ளாடி கட்டப்பட்டிருப்பாங்க. இப்படி பின்வாங்கி போறவங்களோட நிலைமை இன்னும் ரொம்ப கேடுள்ளதா இருக்குன்னு பரிசுத்த வேதாகமம் சொல்லுது. அதனால அந்த இருளின் அதிகாரத்தை விட்டு வெளியே வாங்க, ஏசப்பா கிட்ட உதவி கேளுங்க, ஏசப்பாவை ஏற்றுக்கொண்டவர்களா வெளிச்சத்தின் பிள்ளைகளா நடந்து கொள்ளுங்க. விசுவாசிங்க, அற்புதங்களை இதை பாருங்க. ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமேன்.